Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் அரிசி மாவு வச்சுட்டு ரொம்பவும் சூப்பராக மொறு மொறுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டுடுங்க. இது நல்லா தண்ணி கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. ஏன்னா மாவு வந்து அடி பிடிக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், திக்காக இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டான பதத்துக்கு வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்காதீங்க. அந்த ஒரு கப் தண்ணி அது கரெக்டாக இருக்கும். இப்போ இப்படியே இதை மூடி போட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அது இந்த சூட்லேயே நல்லா மாவு நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து பார்க்கலாம். பாருங்கள், கையில் கூட ஓட்டல, நல்லா மாவு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ அதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மாற்றிட்டு இப்போ இது கூட இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு தான் சாஃப்டாக இருக்கும். நம்ம சாப்பிட சொல்ல நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வந்து பூரி கட்டையில் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அரிசி மாவு தூவிக்குங்க. தூவிட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக கையை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூரி கட்டியை வச்சுட்டு நல்லா தின்னாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் நம்ம நெய்லாம் சேர்த்துருக்கோம், ஒட்டாது. அரிசி மாவு சேர்த்து உருட்ட சொல்ல நல்லா ஃப்ரீயாக உருட்டலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த சைடு நாலு சைடு கார்னர் எல்லாம் கட் பண்ணிடலாம். எல்லா சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரையாங்கிள் ஷேப் தான் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பு விருப்பமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குக்கிங் கட் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டான ஷேப்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்க சொல்ல குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதை அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதேமாதிரி மீதமுள்ள மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேனில் எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். நல்லா சூடாகிடுத்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சிவந்து வந்துடும். நல்லா இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்துடுது பாருங்கள். இது இப்போ அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். பார்க்க சொல்லி சாப்பிட தோணும், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்கள், உடைக்க சொல்ல எப்படி உடச்சி வருது பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.